வளர்பிறை சப்தமி திதிக்கு அதிபதி சூரிய பகவான். ஞாயிற்றுக்கிழமையும் வளர்பிறை சப்தமி திதியும் ஒன்றா சேர நாள் வந்து பானு சப்தமின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமையிறது ரொம்ப ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சப்தமி சேர்ந்தனா பானு சப்தமி. இதில் வந்து இந்த இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான புண்ணிய காலம் சொல்லுவாங்க இதை. இதில் வந்து நீங்கள் வந்து புண்ணியங்கள் நிறைய புண்ணியங்களில் சூரிய பகவானுக்குரிய பூஜைகள், மந்திரங்கள், காயத்ரி, ஓமங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். காலையில் எழுந்த உடனே சிகப்பு கலர் சூரியன் வந்து வெளியே வரும், காலையில் வரும். அந்த சிகப்பு கலர் சூரியனை தரிசனம் பண்ணி அதுக்கு தீபம் ஏற்றி காமிச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அதில் வந்து இதம் மறுக்கும் இதம் மறுக்கம்னு சொல்லிட்டு அதை தண்ணியை வச்சு தண்ணியை வந்து கீழே ஊற்றி இது பண்ணுவாங்க. அது தண்ணியை வந்து பிடிச்சி ஊற்றுவாங்க. அது ரொம்ப வசதி. அன்னதானம் எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். இது வந்து சூரிய கிரகணத்துக்கு ஒப்பான நாள். அன்றைக்கி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அது நேரடியாக பித்ருலோகத்தில் அவங்களுக்கு போய் சேரும். ஸோ அது ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பூஜைகளோ என்ன திங்ஸோ அதை கரெக்டாக பண்ணுறது நல்லது.